ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது வீடியோவோட ரிவ்யூ. நாங்கள் வந்து மலை மேலே வந்து நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இடையில பார்த்தா ரெண்டு பேர்த்த ஆளை காணோம், எங்கே போனானுங்கன்னே தெரியல. அப்புறம் கொஞ்சம் தூரம் பார்த்தா மரத்துக்கடியில் உட்காந்துருக்குறானுங்க.
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. சரி, செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எங்கள் குரு இவர்.
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன் கருமை நிற.
பார்த்தீங்களா குருவை? பார்த்தீங்களா, சிசி பிள்ளையெல்லாம் கூடயே பின்னாடியே நடந்து போகிறோம். நடந்து போனதுனால கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே ஒரு அடி வைக்க முடியாதுன்னு பசங்க சொல்லிட்டாங்க.
டேய், என்னமோ கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்திருக்க.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டுங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது கால் வலியெல்லாம் கொஞ்சம் சரியாயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்தங்காட்டி பரவாயில்ல. என்னடா இப்போ தான் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வந்தோமே அப்படின்னு பார்க்கையில் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வெயில் நல்லா மண்டையை பொளக்கிற அளவுக்கு வெயிலுங்க. இப்போ மறுபடியும் பசங்க டயர்டாக ஆரம்பிச்சிட்டாங்க வெயிலில். அப்புறம் என்னடா பண்ணுறன்ட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணிட்டோம், போகிறப்ப செப்பல் போடாமல் போயிட்டோம். கோயிலுக்கு தானே போகிறோம், செப்பலெல்லாம் வந்து வண்டி கட்டியே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வண்டி கட்டியே விட்டுட்டு போயிட்டோம். நாங்கள் வெறுங்காலில் தான் வந்து மலையே ஏற ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் அடிக்கிறதுனால வந்து அங்கங்கே செடி மரம் கொடியெல்லாம் இருக்கிறனால அங்கங்கே வந்து நல்லா கூலிங்காக இருந்துச்சு. மரத்தடி நிழல்ல வந்து நல்லா கூலிங்காக காற்றெல்லாம் வர ஆரம்பிச்சு நல்லா இருந்துச்சு. ஆனால் சரி வெயில் தான் ரொம்ப அடிக்குது, சரி ஏதோ சாங்காச்சும் கேட்டுட்டு போவோம் அப்படின்ட்டு மொபைலில் பாட்டு கேட்கலான்ட்டு மொபைலை எடுத்தால் சுத்தமாகவே டவர் இல்லைங்க. சரி என்னடா பண்ணுறதுன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தூரம் போனால் ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. நீங்களே பாருங்களே.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
டக்குன்னு இவங்க என்ட்ரி நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னொரு என்ட்ரி இருக்குது பாருங்கள்.
கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இப்படியெல்லாம் வந்துங்க கோயில்கிட்ட ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கிணறும் கோயில் வழியும் ரெண்டு வழி இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கிணத்துக்கு போகிறோம். லெஃப்ட் சைடு நடந்து போயிட்டுருக்குறோம். இதுதாங்க அந்த கிணறு, நல்ல தண்ணி ஊற்று கிணறு. இப்போ பாருங்க காய்ஸ், சாமிக்கு வந்து படையல் போடுறதுக்கு அவுள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தால் எல்லாருமே அவுள் பண்ணிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அவுள் பண்ணிக்கிறது பார்த்துட்டு பக்கத்தால் இருக்கிற ஒரு வயசானவர் ஒருத்தர் குறுகுறுன்னே பார்த்துக்கிறாரு. நீங்களே வேணாலும் பாருங்களேன்.
நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான் அவன்.
பார்த்தீங்களா காய்ஸ் எப்படி பார்த்தாங்கன்னு?
இப்போ அவல் பிணைஞ்சு சாமிக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம்.
வனதேவதை ஆனந்தப்படுத்த வருஷம் வருஷம் பூ மிதிக்கிற வழக்கம்ங்க. ஐயா தான் இந்த வருஷம் அதை ஆரம்பிச்சு வைக்கணுங்க.
என்ன டேட்டு?
இந்த மாசம் 10ஆம் தேதிங்க.
ஓ, டெலிகேட் பொசிஷன். 8ஆம் தேதி எனக்கு சேலத்துல மாநாடு. உங்களுக்காக நான் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிக்கிறேன்.
எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு தாங்க சாமிக்கு வந்து படையல் போடுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறேங்க. இப்போ வாங்க போய் சாமியை கும்பிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி தெரிவாங்க பாருங்க, எல்லாமே க்யூவில் நிற்பாங்க. சரியான கூட்டங்க. ஆனால் எல்லாருமே அவல் பிணைஞ்சு சாமிக்கு படையல் போடுறதுக்கோசரம் கையில் வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க லைனில். காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம்னு மட்டும் பாருங்கள். இந்த 3 லைனை ஒரே லைனாக நிப்பாட்டினா 2 கிலோமீட்டர் மட்டும் நிற்பாங்க. இப்போ எங்கள் லைன் வந்து மூவிங் ஆகிட்டு இருக்குது. இப்போ கோயில் என்ட்ரன்ஸில் நாங்கள் இப்போ போக போகிறோம் பாருங்கள் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் க்யூவில் நிற்கிறது பார்க்கலாம்.
வாழையா பண்ணிட்டு திரியிறீங்க. ஐபோனில் பிடிச்சி இப்போ நம்பர் பிடிக்கிறேன் பாரு.
காய்ஸ், இந்த கிணறு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தாலேயே, ஏழுமலையான் கோயில் பக்கத்தாலேயே கோயில் கிணறு இது. அப்புறம் காய்ஸ், சாமி கும்பிட்ற பக்கம் வந்து மொபைல் அலோடு இல்லைன்ட்டாங்க காய்ஸ். அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் நாங்கள் ரிட்டன் வந்து மலையை விட்டு கீழே இறங்கி போயிட்டுருக்குறோம். நாங்கள் கோயிலேருந்து வரும் வழியில் மலைகள்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் பாருங்கள் அந்த இயற்கை காட்சி.
பெரிய பெரிய காடு தாண்டி, கடலை தாண்டி, மலையெல்லாம் தாண்டி தூரமாக போகிறேன்.
அப்புறம் காய்ஸ், நாங்கள் வந்து கீழே இறங்கிட்டோம். இந்த மாதிரி மூமெண்ட்டை வந்து எங்களால் மறக்க முடியாது. அப்புறம் இந்த பாட்டிமா எங்களை வந்து பார்த்துட்டே டாட்டா காமிச்சிட்டே போனாங்க. அதனால் சும்மா ஒரு சின்ன வீடியோ. அப்புறம் நம்ம ஊர் பசங்க கூட போகிறதுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் காய்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. மீண்டும் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன கொடுத்துற நீ?
உங்களால முடியும். ஏன்னா என்னை விட நீங்க தான் பர்சனாலிட்டி ஜாஸ்தி. ஒரு ஜாடையில பார்த்தா வால்யமயம் கமல் மாதிரியே இருக்கு.
கமல் மாதிரியா? Is it?
Is it?